வணக்கம், நான் தர்மா. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னா chavakachcheri நகரத்தில் நவீன சந்தை பிரதேசத்தில் காணப்படுகின்ற மேல்மாடி. அந்த மேல்மாடியில் ஆடை விற்பனை நிலையம் ஒன்று இருக்கு. அந்த ஆடை விற்பனை நிலையத்தின் பேர் பெசன் இந்தியா ஆடை விற்பனை நிலையம். இந்த பெசன் இந்தியா ஆடை விற்பனை நிலையம் நவீன சந்தை மேல் மாடியில இரண்டு இடங்கள்ல இருக்கு. அதுல ஒன்று இந்த இடம். இதுல வந்து ஆண்களுக்கான ஆடைகள் விற்பனை செய்கிற இடம். அதே நேரம் அங்காடி பிரதேசத்துல பெண்களுக்கான ஆடை விற்பனை நிலையமும் இருக்கு. இப்ப நான் முதல்ல வந்து ஆண்களுக்கான இந்த ஆடை விற்பனை நிலையத்தை உங்களுக்கு சுத்தி காட்டுறேன். பெசன் இந்தியா பொறுத்தளவில் நிறைய பேர் வரிவினம் ஆடைகள் மலிவாக கிடைக்கும் என்று சொல்லி நிறைய பேர் வந்ததை கேள்விப்பட்டேன். அதை கேள்விப்பட்டு தான் நான் இன்றைக்கு இந்த கடையை வந்து சுற்றி காட்டலாம்னு நினைக்கிறேன். நீங்களும் உங்களுக்கு உடுப்பு எடுக்கணும்னு ஐடியா இருந்தால் இங்கே வந்து நீங்கள் வேண்டலாம். நான் இந்த இங்கே என்ன மாதிரியான உடுப்புகள் இருக்குது, அது இந்த விலைகள் எப்படி போகுதுன்னு சொல்லி உங்களுக்கு இன்றைக்கு காட்டுறேன்.
இதுன்ற ப்ரைஸ் வந்துன்னா ரெண்டாயிரத்தி இருநூறுவா, மேக்ஸிமம் ரெண்டாயிரத்தி இருநூறுவா போடலாம். இதில் வந்து ஆறு கலர்ஸ் இருக்குது. ஆறு கலர்ஸ் இருக்குது.
அதே சைஸ்
சைஸ் வந்து எக்ஸல் இருக்குது, லார்ஜ் இருக்குது, மீடியம் இருக்குது, டூ எக்ஸல் இருக்குது.
ஆ சரி
ஒரு ஒரு சைஸில் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருநூறுவா லாஸ்ட் ப்ரைஸ் போடலாம்.
ரெண்டாயிரத்தி இருநூறுவா போடலாம்.
ரெண்டாயிரத்தி இருநூறுவா போடுவோம். இது பரவாயில்ல, நல்ல துணி, பாவிக்கக்கூடிய துணியெல்லாம்.
நல்லது.
சொன்னீங்கன்னா இந்த சின்ன பிள்ளைகளுக்கான ஷர்ட்டுகள் இருக்குது. இந்த பாருங்க ஷர்ட்டுகள் இருக்குது. இந்த ஷர்ட்டுகள் வந்து ரெண்டாயிரத்தி இருநூறுவா அப்படி போடலாம். பெரியா கட்டுற ஷர்ட் இருக்குது. புதுசாக வந்த துணி. இப்போ இந்த ஷர்ட் வந்து ரெண்டாயிரத்தி இருநூறுவா அப்படி போட்டு தருவோம். இதில் இப்போ பொப்கார்ன் துணி, சொப்டான துணி இது.
ரெண்டாயிரத்தி இருநூறுவா நல்ல சொப்டாக இருக்கு.
ரெண்டாயிரத்தி இருநூறுவா லாஸ்ட் போடுவோம். இதுலேயும் வந்து நாலு கலர்ஸ் கிட்டே இருக்குது. நாலு கலர்ஸ் கிட்டே இருக்குது. இதாக இருக்குது. இது ரெண்டாயிரத்தி இருநூறுவா போடுவோம் லாஸ்ட். சின்ன பிள்ளைகளுக்கான ஜீன்ஸுகள் இருக்குது. ஜீன்ஸுகள், டிஷர்ட்டுகள் சின்ன பிள்ளைகளுக்கான அந்த சைட் இருக்குது. ஜீன்ஸுகள் இருக்குது சின்ன பிள்ளைகளுக்கான. இதாக இருக்குது. இது வந்து ரெண்டாயிரத்தி இருநூறுவா போடுவோம் இந்த சின்ன பிள்ளைகளுக்கான ஜீன்ஸ். எல்லாம் வந்த விலைக்கே தான். சின்ன பிள்ளைகளுக்கு வந்த விலைக்கே தான் அப்படியே கொடுக்குறோம். மற்ற சின்ன பிள்ளைகளுக்கு டிஷர்ட் இருக்குன்னா பிரிண்ட் வச்ச மாதிரி. இப்போ எல்லா இடமும் பிரிண்ட் வச்சு தானே போடுறோம். நம்ம பிரிண்ட் வச்ச மாதிரி இந்த இப்படி பிரிண்ட்.
ஆ சின்ன விரும்பி போடுவேன். நம்ம இந்த படங்கள் இருக்கிறதால பார்த்தா
ஓ சின்னாக்கள் படங்கள் இருக்கிறதால விரும்பி போடணும் பிரிண்ட் வச்சது.
ஒரு ஒரு சைஸில் இருக்குது.
ஆ ஆ கலரும் இருக்கு. ஃபுல் ஸ்லீவ், ஃபுல் கை.
ஓ, இது ஃபுல் ஸ்லீப்பா.
ம்
அஞ்சு வயசுக்காரர் ஆறு வயசுக்காரர் எல்லாம் போடக்கூடிய மாதிரி இருக்குது.
ம் ம் இதில் என்ன விலை இருக்கு? என்ன ஒவ்வொரு சைஸ் இது இறக்கை, இது புட்கை, மற்ற கலர்களும் வேறு வேறு இருக்கு.
ஒவ்வொரு சைஸுகளில் இருக்குது. ஓ, ஃபுல் கையில் இருக்குது. வேறு வேறு கலர்கள்லேயும் இருக்குது. என்ன இருக்குது?
ம்
வேறு வேறு கலர்ஸ் இருக்குது. ஃபுல் கையிலே வேறு கலர்ஸ் இருக்குது.
விலை வித்தியாசப்படுமா?
விலை வந்து இந்த ஃபுல் ஸ்லிப்புக்கு கொஞ்சம் விலை கூட.
ஆ
ஓ, ஃபுல் ஸ்லிப் வந்து ஆயிரத்தி எண்ணூறுரூவா போடுவோம்.
ஆயிரத்தி எண்ணூறுரூவா.
ஆயிரத்தி எண்ணூறுரூவா போடுவோம்.
ம்
என்ன இருக்கு?
நல்ல கலராக இருக்குது, நல்ல வடிவாக இருக்கும்.
ஆ ம் எக்ஸல்
இதில் என்ன விலை வரும்?
ஆயிரத்தி இருநூறுவா. ஆயிரத்தி இருநூறுவா.
ஆயிரத்தி இருநூறுவா.
ஆயிரத்தி இருநூறுவா போடுவோம். ஒட்டிக்கோ கட்டிக்கோ அந்த வேட்டிகளும் இருக்குது.
வேட்டி காட்டி இருக்கு.
ஒட்டிக்கோ கட்டிக்கோ இருக்குது.
வேட்டி கட்டணும்
ஒரு ஒரு கலரில் எடுக்கலாம். எந்த எல்லா கலர்லேயும் இருக்குது வேட்டி. வேட்டியெல்லாம் வந்து ஆயிரத்தி எழுநூறுவா அப்படி கொடுத்துருவோம்.
ஆயிரத்தி எண்ணூறுவா அப்படி வரும்.
ஓ, ஒவ்வொரு வேட்டிக்கும் ஒவ்வொரு விலைக்கு இருக்குது. அது ஜீன்ஸ் இருக்குது.
சரியா கடை
பெரிய கலருக்கு ஜீன்ஸ் இருக்குது. முப்பது சைஸ், முப்பத்தி நாலு, முப்பத்தி ஆறு.
பெரிய இருக்கு, ஆஃபீஸர் ஜீன்ஸ் இருக்கு.
டெனிம் இருக்குது, ஆஃபீஸரும் இருக்குது. இதாக இருக்குது. இது முப்பத்தி ரெண்டு சைஸ் டெனிம் ஜீன்ஸ் எல்லாம் மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா போடுவோம்.
இது மூவாயிரத்தி அஞ்சூறுவா வரும்.
ஆ, மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா போடுவோம் டெனிம்ஸ்.
அந்த கிழிச்சிட்டு போடுவாங்க அப்படியே தான் இருக்கு.
என்னது
அந்த கிழிச்சிட்டு போடுற மாதிரி அதோட
அது? அந்த மாடல் இல்லை. இது வந்து நாலாயிரத்தி அஞ்சூறுரூவா போடுவோம்.
நாலாயிரத்தி ஐநூறு.
நாலாயிரத்தி அஞ்சூறுரூவா போடுவோம். இதில் வேறு கலர்ஸ் இருக்குது. பிளாக்ல இருக்குது. நல்ல ஸ்ட்ரெச்.
இதில் என்ன அதே விலை தான்.
ஓ, இது அதே ப்ரைஸ் தான்.
அதே விலை தான். நல்ல கருப்பாக இருக்கு.
ம் ஆஃபீஸ் ஆக்கள் போடக்கூடிய மாதிரி எல்லா கலர்லேயும் இருக்குது. விரும்பிய கலரில் கொடுக்கலாம். இதுவல்ல ஃபுல் ஸ்லீவ், ஃபுல் கை செட்டு.
இது லேடிஸ் ஐட்டம்.
இல்லை இல்லை, ஃபுல் கை பாய்ஸ். இதா
அதான் காட்டுங்க மேலே. இது இல்லை கீழே காட்டுனீங்களா?
இதா இதா இல்லை இல்லை காட்டே. ம் அவுக்க இல்லாமல் அவுக்க இல்லாத அளவுக்கு காட்டி வச்சிருக்கு. இதா இது ஃபுல் கையா? இது என்ன சைஸ் வா?
இது வந்து லாட்ஜ்
சரி, ஒன் பண்ணியாச்சா? இது வந்து ஃபுல் ஸ்லீப்புன்னு ஓ மாடல் ஷர்ட் டபுள் பாக்கெட் வச்ச மாதிரி இருக்கும். இதில் வேறு கலர்ஸ்கள் இருக்குது.
என்ன விலை வருது?
வந்து ஆயிரத்தி எண்ணூறுரூவா ஆயிரத்தி எண்ணூறுரூவா இதாக இருக்குது. டபுள் பாக்கெட் வச்ச மாதிரி வேறு வேறு கலர்ஸ் ஓ வேறு வேறு டிசைனில் இருக்குது.
ஒவ்வொன்றும் ஒரு டிசைன்ல இருக்கு.
ஃபுல் ஸ்லீப்பும் இருக்குது, ஹாஃபும் இருக்குது. ஓ இதாக இருக்குது. செக்கில் வந்து இது இப்போ புதுசாக வந்தது. இதாக இருக்குது. இதில் வேறு கலர்ஸ் இருக்குது. இதெல்லாம் ரெண்டாயிரத்தி நானூறுரூவா போடலாம்.
ரெண்டாயிரத்தி நானூறுரூவா தான். நல்ல துணியும் நல்ல கலரும் நல்ல
லாஸ்ட் நல்ல கலர்ஸ். இதில் வந்து ரெண்டு கலர்ஸ் தான், மூணு கலர்ஸ் தான் வந்திருக்குது. இதில் கொஞ்சம் போயிட்டுது. பொக்கெட் வச்ச மாதிரி ஷோர்ட்ஸுகள் கொஞ்சம் வந்திருக்கு. ஓ எல்லாம் ஆயிரத்தி ஐநூறுரூவாய் கொடுக்கலாம் இந்த ஷோர்ட்ஸ் எல்லாமா. கட்ட மாடல் ஷோர்ட்ஸ். இதில் வேறு வேறு கலர்ஸுகள் இருக்குது. இதாக இருக்குது. எல்லாம் ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி நானூறுரூவாய் கடைசி கொடுக்கலாம்.
சும்மா இந்தியாவில் வந்து
கேன்சல் நேனி சொல்கிறேன், எல்லாம் கொண்டு வாங்க. டவலுகள் இருக்குது. இது வந்து சின்ன சைஸ், அறநூறுலேருந்து ஆயிரத்தி இருநூறு மட்டுக்கும் இருக்குது டவலுகள். வேறு பெட்ஷீட்டுகள் இருக்குது. ஆயிரத்தி இருநூறுலேருந்து ஆயிரத்தி அஞ்சூறு ஆயிரத்தி எண்ணூறு மட்டுக்குள்ளே இருக்குது பெட்ஷீட்டுகள். இந்த ஒரு கலர்ஸ் எடுத்து காட்டலாம்.
பெரிய டவலாக இருக்கு.
ஓ,
எவ்வளோ வருங்க இது? பெட்ஷீட் மாதிரி ஒரு ஆள் போட்டு கொண்டு படுக்கலாம்.
இது ஆயிரத்தி ஐநூறுரூவா.
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்.
ஓ, பெரிய டவல் இது. பட்டிக் சரம் இருக்குது. இது வந்து இந்த ஓ கலர் கலர் சரம்.
கலர் கலராக இருக்கு.
இது தொள்ளாயிரம் ரூபா போடுவோம் கடைசி.
ஆ, சிங்கள தான் கூட பாவிக்கலாம்.
ஆ ஆ
என்ன எங்களை தமிழாக்கள் இப்படித்தான் பாவிக்கும்.
ஆ தமிழாக்கள் வாய்க்கிற சரம் இது.
அதுலேயும்
இதுலேயும் நல்ல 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 சரமும் இருக்குது.
ட்ரிபிள் நைன் தான் எல்லாரும் விரும்பி கேட்குறாங்க.
ட்ரிபிள் நைன் தான் நல்ல சரம். இந்த இருக்கா. இல்லை வேறு கலர்ஸ் முடிஞ்சுது, வந்தது முடிஞ்சுது. ப்ளூவில் மட்டும்தான்.
ட்ரிபிள் நைன் எவ்வளோ போகுது?
ஆ ட்ரிபிள் நைன் வந்து ஆயிரத்தி நூறுரூவா அப்படி போடுவோம்.
என்ன விலை? ஆயிரத்தி நூறு. பார்த்தீங்கன்னா நான் இப்போ ஃபேஷன் இந்தியா அப்போ வந்து இப்போ சுற்றி காட்டிட்டேன். இதில் வந்து இன்றைக்கு பார்த்தது வந்து ஆண்களுக்கான ஆடைகள், ஆண்களுக்கான ஆடைகள் வந்து தனியாக வந்து வச்சிருக்கிறேன். பெண்களுக்கான ஆடைகள் வந்து இதுக்கு அங்கால இருக்கு. அதில் வந்து பெண்களுக்கான ஆடைகள் வந்து நிறைய இருக்கு. இந்த இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் இப்படி நீங்கள் விலைகள் எல்லாம் குறைச்சி போடுவீங்களா இந்த மாதிரி?
ஓ, எல்லாம் குறைத்து போடுவோம்.
எங்களோட வீடியோ பார்த்துட்டு வராங்களுக்கு விலைகள் குறைச்சி போடுவீங்களா?
ஓ, வீடியோ பார்த்துட்டு வராங்களுக்கு டிஸ்கவுண்ட் இருக்குது.
எங்களோட வீடியோ பா நீங்கள் வந்து டிஸ்கவுண்ட்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து இந்த எங்களோட சேனலில் வந்து, அதாவது வந்து இந்த எங்களோட சேனலில் இந்த வீடியோ பார்த்துட்டு வந்ததுன்னு சொல்லி நீங்கள் சொன்னீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து விலைக்கழிவுகளை வழங்குறதுக்கு வந்து இவர்கள் தயாராக இருக்கிறேன்.
டிஸ்கவுண்ட்.
வந்து நீங்கள் சொல்லுங்க, எங்களோட வீடியோ தான் பார்த்துட்டு வந்தேன்னு சொல்லி. அப்படி விலைக்கழிவு வழங்காட்டி நீங்கள் எங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்க. இதோட வந்து எங்களோட காணொலியை நிறைவு செய்து கொள்கிறோம். தொடர்ந்து எங்களோட இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.